அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க PGTRBக்கான டெய்லி 10 கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம தமிழ்ல 10th book தாங்க பார்த்துட்டு இருக்கோம். 10th புக்கில் நம்ம 4th இயல் தான் நம்ம ஸ்டார்டிங் போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இயல் சார் எந்த புக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. என்னோட கருத்து நான் சொல்றேங்க. என்னோட கருத்து என்னன்னா, இந்த அகாடமிக் இயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் இயர்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா 10th புக்கில் வந்து ஸோ இயல் பாடங்களை குறைச்சி இயலை வந்து குறைச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் என்னோட கருத்து ஓல்டு புக்கு போன வருஷம் இந்த புக்கில் இருக்கக்கூடிய 9 இயலையும் படிக்கிறது ஒரு சேஃப் ஜோன் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம குரூப் 4லேயே பார்த்தோம் தமிழ் எப்படி பண்ணியிருந்தாங்க அப்படின்றத. அதனால் நம்ம ஒரு சேஃப் ஜோனில் இருக்கிறது நம்மளுக்கு நல்லது. 20 மார்க் தான் நம்மளுக்கு தேவை. கூட ஒரு 2 இயல் சேர்த்து படிக்க போகிறோம், அவ்வளோதான். ஒரு 20 பக்கம் 30 பக்கம் சேர்த்து படிக்க போகிறோம், அவ்வளோதான். அதனால் படிச்சிருவோம். அது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் சேஃபாக நம்ம வந்து கான்ஃபிடண்ட்டாக வந்து நம்ம அடுத்து போயிடலாம். தமிழ் ஓகேப்பா நம்ம பாஸ் பண்ணுறோம் பண்ணுறோம் கான்ஃபிடண்டோட போயிடலாம். ஓகேங்களா? அதனால அந்த 9 இயலே படிச்சிருது என்னோட கருத்து பெட்டருங்க. நான் அப்படிதான் வந்து உங்களுக்கு கொண்டு போயிட்டு இருக்கேன். 9 இயலையும் நம்ம கவர் பண்ணிடுவோம். ஓகே, ஸோ இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. அதுக்கு முன்னால லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்துலாம் பாருங்க. தற்கால ஐன்ஸ்டைன் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். தற்கால ஐன்ஸ்டைன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான் தற்கால ஐன்ஸ்டைன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண போறாரு, அழைக்கப்படுறாரு. ஸோ இவரை பொறுத்தவரையிலும் இவர் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, ஸோ பக்கவாதம் நரம்பு ஓட்டம் பாதிக்கப்பட்டு ஸோ 21 வயதுலேயே வந்து ஹாஸ்பிட்டலில் பண்ணவர் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருப்பாரு. ஸோ பேசும் திறனை இழந்துட்டு இருப்பாரு. இவ்வளோ இழந்தும் அவர் வந்து இந்த கருந்துளை சார்ந்த அந்த ஆராய்ச்சி வந்து மிக பெரிய அளவில் பண்ணியிருப்பாரு. ஸோ அதனால வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் தற்கால ஐன்ஸ்டைன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண போறாரு, அழைக்கப்படுறாரு. ஓகே, இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. வாங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இப்பேரண்டமானது பெருவெடிப்பினால் உருவானது என்பதற்கான சான்றுகளை கணிதவியல் அடிப்படையில் விளக்கியவர் யார்? ஸோ பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானது என்பதை கணிதவியல், சூப்பர், யாருங்க? Stephen Hawking. B தாங்க இதுக்கான ஆன்சர். ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான் என்ன பண்ணியிருப்பாரு, இந்த பிக் பேங் தேரியை வந்து ஒரு கணிதவியல் சார்ந்த அடிப்படையில் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, விளக்கியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து, கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் குறிப்பிட்டவர் யார்? கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் குறிப்பிட்டவர் யார்? ஓகேங்களா? ஸோ ஜான் வீலர், ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஜான் வீலர் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா இந்த கருந்துளை அப்படின்ற வேர்டையும் யூஸ் பண்ணியிருப்பாரு. அதுக்கான கோட்பாட்டையும் வந்து அவர் தான் வந்து சொல்லியிருப்பாருங்க. அப்ப ஜான் வீலர் அப்படின்றதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து, ஸ்டீஃபன் ஹாக்கிங் கருந்துளை கோட்பாட்டை எதனுடன் ஒப்பிட்டு விளக்கினார்? அங்க பாருங்க, மேல கணிதவியல் அடிப்படையில் விளக்கணும் ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான். அதே ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்ன பண்ணியிருப்பாருன்னா அந்த கருந்துளை கோட்பாட்டை எல்லாருக்கும் புரியணும், எல்லாருக்கும் ஈஸியா புரியணுன்றதுக்காக என்ன பண்ணியிருப்பாருங்க, ஒருத்தவர் ஒப்பிட்டு விளக்கியிருப்பாரு. ஸோ எதா கூட ஒப்பிட்டு விளக்கினார் அப்படின்னா விண்மீன்களின் இயக்கத்தோடு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ விண்மீன் இயக்கத்தோடு என்ன பண்ணியிருப்பாருங்க, ஒப்பிட்டு விளக்கியிருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த கோட்பாடு எளிதில் எல்லாராலும் வந்து புரிஞ்சு கொள்ள முடியிருக்கும். ஓகேங்களா? அப்ப ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்ற விருதுகளில் பொருந்தாதது எது? பாருங்க, ஸ்டீஃபன் ஹாக்கிங்க்கு வந்து நிறைய விருதுகள் கொடுத்துருப்பாங்க, அதுல எது பொருந்தாம இருக்கு அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. நீங்க ஆன்சர் நிறைய எடுத்துட்டு இருப்பீங்க, ஏ ஆப்ஷன் படிக்கும்போது எடுத்துட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஏன்னா ரஷ்யா அதிபர் விருது இல்லைங்க, அமெரிக்காவோட உயரிய விருதான அமெரிக்காவோட அதிபர் விருது. ஓகேங்களா? அப்போ அமெரிக்கான்னு வரணும், ஏ தான் அங்கே தவறா இருக்கு, மீதெல்லாம் கரெக்ட் தான். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் விருது, உல்ஃப் விருது அண்ட் காப்லி விருது, அப்புறம் அடிப்படை இயற்பியல் ஃபண்டமெண்டல் பிசிக்ஸ் பிரைஸ், இந்த மாதிரிலாம் வந்து இவருக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதுல அமெரிக்காவோட அதிபர் விருது தான் வாங்கியிருப்பார். அப்போ ஏ தான் அங்கே தவறா இருக்கு, ஏ தான் இதுக்கான ஆன்சர்.
ஸ்டீஃபன் ஹாக்கிங் யாருடைய பிறந்த நாளில் இறந்தார்? பாருங்க, யாருடைய பிறந்த நாளில் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து இறந்திருப்பார்? சூப்பர், ஐன்ஸ்டைனோட பிறந்த நாளில் இறந்துட்டு இருப்பாருங்க. ஆனால் கலீலியோவோட நினைவு நாளில் பிறந்திருப்பார். கலீலியோவோட நினைவு நாளில் பிறந்திருப்பார். ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? காப்பி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காப்பி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னா கலீலியோட பிறந்திருப்பார். ஓகேங்களா? ஐஇ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஐன்ஸ்டைனில் இறந்திருப்பார். இந்த சின்ன வேர்டு போட்டு வச்சுட்டா நம்மளுக்கு வந்து மறக்காது. ஓகேங்களா? அப்போ கலீலியோட பிறந்த நாள் அன்னைக்கு, இறந்த நாள் அன்னைக்கு என்ன பண்ணுறாரு அவர் வந்து பிறக்கிறாரு. ஐன்ஸ்டைனோட பிறந்த நாள் அன்னைக்கு இறக்குறாரு. அது ஆப்போசிட்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஆறாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. தலைவிதி தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. விதிதான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும்போது ஏன் இருபுறமும் பார்த்து கடக்கிறீர்கள்? இது யாருடைய கூற்று? இது யாருடைய கூற்றுங்க? Super, Stephen Hawking. Stephen Hawking தான் சொல்லியிருப்பார். ஸோ தலைவிதி தான் நிர்ணயிக்குதுன்னா அப்புறம் ஏன் ரோடை ரெண்டு பக்கம் பார்த்துட்டு போகிறீங்க, தலைவிதின்னு அப்படியே போக வேண்டியதுன்னு சொல்லிட்டு யார் கேட்டிருப்பாரு? ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான் வந்து கேட்டிருப்பாரு. அடுத்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் எந்த ஆண்டு ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழா நாயகராக ஆகும் சிறப்பை பெற்றார்? ஸோ எந்த ஆண்டு தொடக்க விழா நாயகராக வந்து அவர் அழைச்சிருப்பாங்க? சூப்பர், 2012. 2012 பாரா ஒலிம்பிக் போட்டி நடந்திருக்கும். அந்த பாரா ஒலிம்பிக் விளையாட்டு போட்டியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணியிருப்பாருங்க, சிறப்பு தொடக்க விழா நாயகராக வந்து இவரை வந்து அழைச்சிருப்பாங்க 2012. அறிவியல் உலகில் மட்டுமின்றி சமூக உளவியல் அடிப்படையிலும் தன்னம்பிக்கையின் சிகரமாக விளங்கியவர் யார்? இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஸோ அறிவியல் உலகில் மட்டுமின்றி சமூக உளவியல் அடிப்படையில் தன்னம்பிக்கையின் சிகரமாக விளங்கியவர் யார்? இந்த வேர்டு அப்படியே வந்து நம்ம புக்கில் இருக்குங்க. ஸோ யாருங்க? ஸ்டீஃபன் ஹாக்கிங். பி தான் இதுக்கான ஆன்சர். ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான் வந்து தன்னம்பிக்கையோட சிகரமாக வழங்கியிருப்பார். அதே போல் ஊக்கமும் உழைப்பும் சார்ந்த ஆளுமைத்தன்மை இல்லாமல் இருப்பதே குறையாகும் அப்படின்ற உண்மையை உலகிற்கு எடுத்துக்காட்டியவரும் ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான். உடலில் இருக்கிற குறைபாடுலாம் ஒரு குறைபாடு இல்லைன்றதையும் காட்டினவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். அடுத்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய காலத்தின் சுருக்கமான வரலாறு எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? அப்போ பாருங்க, காலத்தின் சுருக்கமான வரலாறு அப்படின்ற நூலை யார் எழுதியிருப்பாருன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான் எழுதியிருப்பார். அது எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கிறாங்க அப்படின்னா 40 மொழிகள் என்ன பண்ணுறாங்க, மொழிபெயர்க்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ எங்கே இருக்குது பாருங்க, டி தான் இருந்து இதுக்கான ஆன்சர். 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஸோ இது 1988 வெளியே வரும். ஸோ இது அதிகமான கோடிக்கணக்கான பிரதிகளுக்கு மேலே வெளியே விற்பனை ஆயிருக்கும்.
அடுத்த கொஸ்டின், கடும் பகட்டு யானை
நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை. என்னதுங்க? திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை அப்படின்னு சொல்லிட்டு இதுல கருவூர் அப்படின்றத வந்து இந்த பாடல் வந்து அகநானூர்ல இருக்குதுங்க. அதை நம்மளே சொல்லிட்டோம். இந்த பாடல் எதில் இருக்கு? அகநானூர்ல இருக்கக்கூடிய ஒரு பாடல் தான். ஸோ கருவூர் அப்படின்றது தான் வந்து எதை குறிக்குது அப்படின்றத நம்ம வந்து கேட்க போறோம். ஸோ கருவூர் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா கரூர் மாவட்டத்தை தான் குறிக்குது. ஸோ இது ஈஸியாக எடுத்துருவீங்க எல்லாரும். ஆனால் இதுல எந்த நூல்ல இருக்குதுன்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அகநானூறு. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை அப்படின்ற நூல் வந்து எந்த வரி எந்த நூல்ல இருக்கு அப்படின்னா அகநானூர்ல இருக்கக்கூடிய ஒரு பாடல் தான். ஓகேங்களா? ஸோ 10 கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். அப்படியே வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துறோம் பாருங்க. மேக்ஸிமம் இதில் ஸ்டீஃபன் ஹாக்கிங் பற்றி தான் ஃபுல்லாக பார்க்குற போல இருக்கும். இப்பேரண்டமானது பெருவெடிப்பில் உருவானது என்பதற்கான சான்றுகளை கணிதவியல் அடிப்படையில் விளக்கியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். கருந்துளை என்ற கோட்பாட்டை முதலில் குறிப்பிட்டவர் ஜான் வீலர். ஸ்டீஃபன் ஹாக்கிங் கருந்துளை கோட்பாட்டை எதனோடு ஒப்பிட்டு விளக்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்மீன்களோட இயக்கத்தோடு ஒப்பிட்டு விளக்கியிருப்பாரு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்ற விருதுகளில் பொருந்தாதது ஏ தான், ஏன்னா அமெரிக்காவோட அதிபர் விருது வாங்கியிருப்பாரு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் யாருடைய பிறந்த நாளில் இறந்தார் அப்படின்னா, ஸோ நான் இறந்ததை ஞாபகம் வச்சு சொன்னா ஐஇ அப்படின்னு சொன்னேன். அப்போ ஐன்ஸ்டீனோட பிறந்த நாளில் இறந்திருப்பாரு, கலீலியோட இறந்த நாள்ல பிறந்திருப்பாரு. தலைவிதி தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறத நம்பவர்களை பார்த்தால் சிரிப்பு தான் வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு சாலையை கடக்கும்போது யார் ரெண்டு பேரும் பார்க்குறேன்னு கேட்டவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஸ்டீஃபன் ஹாக்கிங் எந்த ஆண்டு ஒலிம்பிக்ல வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க விழா நாயகராக கலந்துக்கிறார் அப்படின்னா 2012 பாரா ஒலிம்பிக். அறிவியல் உலகில் மட்டுமின்றி சமூக உலகின் அடிப்படை தன்னம்பிக்கை சிகரமாக வழங்கியவர் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய அந்த காலத்தின் சுருக்கமான வரலாறு அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா 40 மொழிகள்ல வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை அப்படின்ற அந்த அகநானூறு, ஓகேங்களா, அந்த அகநானூறு பாடல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்துல இருக்கு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தை தான் வந்து குறிக்குது. ஓகேங்களா? சரிங்க, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி, அறிவை விட மிக முக்கியமானது கற்பனை திறன், ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பதோடு முடிந்து விடுகிறது என கூறியவர். ஸோ அறிவுன்றது நம்ம இப்போது கத்துக்கிட்டு புரிஞ்சு வச்சுக்கிறதோட மறந்துடுதுங்க. ஆனால் கற்பனை அப்படின்றது ஒட்டுமொத்தமா இந்த பேரண்டத்தை அளக்கக்கூடிய அளவுக்கு வந்து உரியது அப்படின்னு சொல்லிட்டு கற்பனையும் அறிவையும் வந்து ஒப்பிட்டு கூறியவர் யார்? 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, அதெல்லாம் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ் உடனடியாக நமக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.